ஏங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க என்ன பார்த்து? ஏன் காமெடியா இருக்கனா? இந்த பூ தானே காமெடியா இருக்கு. எனக்கு தெரியும். உங்க அம்மா கிட்ட அப்பவே சொன்னேன் வேண்டாம் அத்தை அப்படின்னு சொல்லி. உங்க அம்மா தான் இப்படிதான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சு விட்டுட்டாங்க. நல்லா இல்லை தானே, காமெடியா தானே இருக்கு. உங்ககிட்ட தான் கேட்கறேன், சொல்லுங்க.
லூசி, அப்படியெல்லாம் இல்ல.
அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்லி இழுக்க தான் செய்றீங்க. இல்லைன்னு கன்ஃபார்மா சொல்லலைல நீங்க. போங்க. இந்த பூ காமெடியா இருக்கு தானே?
லைட்டா காமெடியா தான் இருக்கு. பட் இருந்தாலும் ஒரு நாள் தானே, அழகா தான் இருக்க. அந்த மாலை, அதுக்கப்புறமா ஜுவல் செட்டு, அந்த நலங்கு, வளையல் இதெல்லாம் போட்டு விடும் போது ரொம்ப அழகா இருந்த. இதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கியா, அதான் ஒரு மாதிரி இருக்கு. மத்தபடி எதுவும் இல்ல. லூசி, வளையல் ஓகே கையில போட்டுக்கிட்டு இருக்க, மத்ததெல்லாம் ஏன் கழட்டி வச்ச? கொஞ்ச நேரம் போட்டுக்கிட்டு இருந்திருக்கலாம்ல.
போங்க, நீங்க ஈஸியா சொல்லிடுவீங்க. அப்படியே மூச்சு மூச்சுன்னு வருது தெரியுமா? கொஞ்ச நேரம் கூட என்னால உட்காரவே முடியல. இதுல எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு முடியாதுப்பா என்னாலாம். ஆமா, அதான் கழட்டி வச்சுட்டேன். அதுவும் இல்லாம அந்த நெக்லஸ் இங்க குத்திக்கிட்டே இருந்துச்சு கழுத்துல பாருங்களேன், தழும்பு கூட வந்துட்டு. வாங்கிட்டு வரும்போது சரியா நீங்க பார்த்து வாங்கிட்டு வரல. டேமேஜ் இருந்துச்சுன்னா அங்கேயே பார்த்துட்டு தானே வாங்கிட்டு வந்திருக்கணும்.
ஏய், இது என்ன பிளான் பண்ணியே நடந்துச்சு எல்லாமே. அவசரத்துக்கு பரபரன்னு ஏதோ பண்ணிட்டோம். சரி விடு. ஃபங்க்ஷன் நல்லபடியா நடந்துச்சு. உனக்கு ஹாப்பி தானே? இல்ல எனக்காண்டி சும்மா சிரிச்சுக்கிட்டு இருக்கியா? அதுவும் இல்லாம உன்னை திட்ட வர செஞ்சுட்டேன் இந்த மாதிரி நேரத்துல. சாரி பிரியா. ம்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் ஹாப்பியாக தான் இருக்கேன். ஆமாம், ஒரே ஒரு சின்ன வருத்தம் தான், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் திட்டினதுலாம் எனக்கு எந்த கோவமும் இல்லை, வருத்தமும் இல்லை. சொல்லப்போனால் நீங்கள் திட்டினதுனால தான் எனக்கு கொஞ்சமாச்சும் புத்தி வருது. எப்போவுமே நான் தப்பு பண்ணும் போதெல்லாம் எனக்கு சொல்லி தர்றது நீங்கள் தானே. அஃப்கோர்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி எங்கள் வீட்டில் ரொம்ப செல்லம் கொடுத்து எனக்கு கெடுத்துட்டாங்க தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அதெல்லாம் திருத்தி வளர்க்குறது என் புருஷன் அப்பா ஸ்தானத்துல இருந்து.
ஐயோ அப்பா, கேட்கும் போதே புல் அரிக்குது. எப்படி இப்படியெல்லாம் டைலாக் பேசுற?
அதுவா வருது தானா.
சரி, சின்ன வருத்தம்னு சொன்னியே, அது என்னது?
அதுவா, அது வந்து வேண்டாம் விடுங்க. இப்போ நான் சொன்னேன்னா மறுபடியும் நீங்கள் கோவப்படுவீங்க, அதனால தான் விட்டுருங்க, வேண்டாம்.
லூசி சொல்லு.
அது வந்து ரேஷ்மாவையும் ரகுவையும் கூப்பிடல, அதான் ஒரு சின்ன வருத்தம். எல்லாரும் இருந்தால் இன்னும் நல்லா ஜாலியாக கலகலப்பாக இருந்திருக்கும்ல. நம்மளுக்கு 7th month வளகாப்பு எங்கள் அத்தை வீட்டில் வச்சு நடந்துச்சுல, எவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. எல்லாரும் வந்து கேம்லாம் வச்சு அதெல்லாம் மறக்கவே முடியாதுல்ல. இப்போ குழந்தைகிட்ட பிறந்ததுக்கப்புறம் கதை சொல்லணும்னா அதை கூட சொல்லுவேன், இந்த மாதிரி அங்கே நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. ஆனால் இங்கேயும் ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ஆனாலும் அங்கே ரொம்ப நல்லா இருந்துச்சுல, அந்த ஒரு சின்ன வருத்தம் தான். எல்லாரும் இருந்திருந்தா கண்டிப்பாக நல்லா இருந்திருக்கும்னு மனசு தோணிக்கிட்டே இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
சாரி.
ஏங்க நீங்க சாரி சொல்லணும்லாம் சொல்லல, சொன்னேன் அவ்வளோ.
இல்ல இல்ல, உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், சாரி டி. உனக்கு எப்படி கஷ்டமா இருக்கோ எனக்கும் அதே மாதிரி தான் கஷ்டமா இருக்கு. என் அத்தை பொண்ணுக்கு சொல்லல, என் பெரியப்பா பசங்களுக்கு சொல்லல, யாருக்குமே சொல்லல. அந்த வருத்தம் எனக்கும் இருக்கு. பட் ஆனா அம்மா ஏன் இப்படி பண்ணாங்கன்னு எனக்கும் தெரியல. அவங்க சக்திக்கு முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளா பண்ணணும், அவங்க செலவுலயே பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்க வந்து இவ்வளவு தூரம் நம்மளை ஏத்துக்கிறதே பெரிய விஷயமா தான் நான் நினைக்கிறேன். உனக்கு வேணா அது சாதாரணமா இருக்கலாம், ஆனா எங்க அம்மா இது வரைக்கும் எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் நல்ல சாரி கூட உடுத்து நான் பார்த்ததே இல்லை. ஆனா உனக்கு பார்த்து பார்த்து எல்லா விஷயத்தையும் பண்றாங்க. அந்த விஷயத்தெல்லாம் நீ புரிஞ்சுப்பன்னு நான் நினைக்கிறேன். புரியுதான்னு எனக்கு தெரியல.
ஐயோ, நீங்க வருத்தப்படணும்லாம் எதுவும் சொல்லலைங்க, சும்மா சொன்னேன்.
சரி சரி, சாப்பிடல, சாப்பாடுலாம் ஓகே தானே? இல்ல உனக்கு பசிக்குதா சொல்லு, நான் போய் கொஞ்சம் எடுத்துட்டு வரேன்.
ஆஹா, பசிக்கலாம் இல்லை, எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாம், வயிறு ஃபுல்லா இருக்கு.
அது
என்னங்க ஏதோ கேட்கணும்னு நினைக்கிறீங்க, கேளுங்க.
இல்ல, 7th month வளகாப்பு நல்லா பெருசா நடந்துச்சுதான், இல்லைன்னு சொல்லல. அஃப்கோர்ஸ் ரொம்ப பெருசா கிராண்டா ரொம்ப செலிப்ரேட் பண்ணோம். உங்க அத்தை வீட்டுல நல்லா பெருசா பண்ணியிருந்தாங்க. எங்க வீட்டுல 9th month வளகாப்பு ஒழுங்கா பண்ணல உனக்கு. எங்களால முடிஞ்ச அளவுக்கு தான் எங்க அம்மா பண்ணியிருக்காங்க. இதுல உனக்கு ஏதாச்சும் வருத்தம் இருக்கா? ம்.
ஐயோ, எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. நான் உண்மையை சொல்லணும்னா சந்தோஷமா தான் இருக்கேன். நீங்க என் கூட இருக்கீங்களா, அது மட்டும் போதும். அஃப்கோர்ஸ் அப்பப்போ கோவப்படுறேன், அப்பப்போ சண்டை போடுவேன், எல்லாமே பண்ணுவேன் தான், இல்லைன்னு சொல்லலை. அதையெல்லாம் மண்டையில ஒரு கொட்டு கொட்டி திருத்துறதுக்கு தான் நீங்க இருக்கீங்களே. ம், இங்க பாருங்க, நான் ஏதாச்சும் வார்த்தையை தப்பா யோசிச்சு இல்லை புரியாம பேசியிருந்தா கூட என்னை மன்னிச்சிருங்க. அது எல்லாமே நான் வாய் வார்த்தைக்காண்டி தான் சொன்னேன், மனசுல இருந்து எதையும் சொல்லலை. சீரியஸாவே அந்த நேரத்துல என்ன பேசுனேன்னு எனக்கு இப்ப கேட்டா கூட எனக்கு தெரியல. எதேதோ பேசிட்டேன்னு நினைக்கிறேன், அதான் நீங்க மனசுல வச்சுட்டு பேசுறீங்க. சாரி. நானும்
சிச்சி, அதெல்லாம் இல்ல, எனக்கு தெரியாதா என் பிரியா எப்படின்னு சொல்லி பைத்தியம். சாரி கூட உன் கலருக்கு கொஞ்சம் டல்லா தான் இருக்கு. பார்த்து எடுத்துருக்கணும். எதுவுமே சரியா பண்ண முடியல.
ஐயோ அதெல்லாம் இல்ல, இப்ப கிராண்டா எடுத்தோன்னு வச்சுக்கோங்க, அது அதுக்கப்புறம் கட்டவே முடியாது. இந்த மாதிரி ஷர்ட்டெல்லாம் நல்ல கலர்ல அப்படியே நல்லா அப்படியே லைட் கலர்ல எடுத்தோம்னா இந்த மாதிரிலாம் கட்டிக்க முடியும் எங்கேயாச்சும் ஃபங்க்ஷனுக்கு போறோம்னா. அதனால இந்த சாரி எனக்கு பிடிக்க தான் செஞ்சிருக்கு. நீங்க ஓவரா ஃபீல் பண்ணாதீங்க.
ம், உண்மையாவா?
ஆமா உண்மையாதான்.
சரி சரி.
என்ன
ரொம்ப அழகா இருக்க.
ம் சிப்புவாங்க.
சும்மா பொய் தான் சொன்னேன்.
ஏங்க?
உண்மைதான் உண்மைதான்.
ஐயா முத்துமாரி.
வாங்க அத்தை.
எம்மாடி, சாப்பிட்றதுக்கு எதனா எடுத்துட்டு வரவா? ம், உனக்கு பசிக்கும்ல, அதான் உன் அத்தைக்காரி நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி என்ன போய் போய் கேட்டுட்டு வா கேட்டுட்டு வான்னு அனுப்பிக்கிட்டு இருக்கா. ஏதாச்சும் எடுத்துட்டு வரவங்கம்மா? ஐயோ அம்மா, அதெல்லாம் எதுவும் வேண்டாம்மா, வயிறு ஃபுல்லாக தான் இருக்கு, இப்போ தானே சாப்பிட்டுட்டு வந்தேன். ஆ சரி சரி. காலையில் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்களா, அதான் எப்படி என்ன சமாதானம் ஆயிட்டீங்களான்னு தெரியலையே, அதான் வந்து பார்த்துட்டு போகன்ட்டு வந்தேன். முத்துமாரி, நம்மளை நம்பி வந்த பிள்ளை, நம்ம தானே நல்லபடியாக பார்த்துக்கணும்.
ஐயோ அத்தை, அதெல்லாம் இல்ல. எங்க ரெண்டு பேர் சண்டை 10 நிமிஷம் தான். நாங்களே பேசி நாங்களே சரி பண்ணிப்போம். நீங்க வேணா அவகிட்ட கேளுங்க.
இல்லம்மா, பொய் சொல்றாரு இவர், என்ன திட்டினாரு.
அடி பாவி.
முத்துமாரி சும்மா சொன்னமா. ஐயோ, இன்னும் விளையாட்டு குழந்தையாவே இருக்கீங்க ரெண்டு பேரும். உங்களுக்கு ஒரு குழந்தை வரப்போகுது.
அது நான் இல்ல அத்தை, இவதான்.
ஆ அப்படிலாம் இல்ல, நான் கரெக்டா தான் இருக்கேன். சரி சரி, சாப்பிட்றதுக்கு எதனா வேணுமான்னு கேட்க சொன்னா உங்க அம்மா ஃபோன் பண்ணி.
ஃபோன் பண்ணியா? அம்மா இங்க தானே இருக்காங்க.
இல்லையா, அந்த பக்கத்து வீட்டு பங்கஜம் பாட்டி இருக்குல்ல, அந்த பாட்டிக்கு திடீர்னு தலை சுத்தி கீழே விழுந்துட்டான். லோ பிரஷர் தான், அதை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்கே போயிட்டு சாப்பாடை மட்டும் வச்சுட்டு வரேன்ட்டு போயிருக்கு. அந்த பாட்டி ஒத்தைக்காக தானே இருக்கு, பிரியாக்கும் எதனா ஒண்ணுன்னா ஓடி ஓடி வந்து பார்த்துச்சு. அதான் அந்த பாட்டிக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கறதுக்குலாம் யாருமே இல்லை, சாப்பாடு மட்டும் எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஓ சரி சரி. இப்ப எப்படி இருக்கா உங்களுக்கு?
தெரியல முத்துமாரி, அவளுடைய தூரத்து சொந்தம், அண்ணனை விட்டு பையன் நினைக்கேன், சரியா தெரியல என்ன முறைக்கு சொந்தம்னு சொல்லி. அந்த பையன் தான் வந்து கூட்டிட்டு போனான். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க ஃபோன் பண்ணதுக்கு அப்புறமா கூட்டிட்டு போயிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கேன். போய் அரை மணி நேரத்துக்கு மேல இருக்குமே.
சரி சரி.
அந்த பாட்டிக்கு நம்மள எல்லாரையுமே நல்லா தெரியும். என்னம்மா நல்லா பேசுவாங்க அவங்க. ஷோ, வயசான காலத்துல யாருமே இல்லாம தனியா இருக்கிறதும் கஷ்டம்தான். ஆமாம்மா சின்ன பொண்ணு, வயசான காலத்துல யாருமே இல்லாம தனியா இருக்கிறதும் கஷ்டம்தான்.
ஒருத்தன் ஒருத்தவங்க தலையெழுத்துல அப்படி எழுதி வச்சிடறான் கடவுளே. சென்னையை எடுத்துக்கோ, புருஷனும் பாதியில போயிட்டான். ஒத்தைக்காண்டி ஒரு பிள்ளை, அந்த பிள்ளையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். எனக்கு எதனா ஒண்ணுன்னா எப்படி சொல்லு?
ஏன் அத்தை, நான் இல்லையா என்ன உனக்கு புள்ள மாதிரி?
என்ன என் முத்து மாதிரி இப்படி சொல்லிட்டா? என் பிள்ளை மாதிரிலாம் இல்லை, என் பிள்ளை தானே நீ.
ஆ பிள்ளைன்னா அப்ப எப்படி இந்த வார்த்தை வந்திருக்கும் உனக்கு? நான் அப்படிதான் நினைக்கிறேன், நீ தான் அப்படி நினைக்கலன்னு நினைக்கிறேன்.
சே சே, அப்படிலாம் எதுவும் இல்லையா. சரி, நான் போயிட்டு அவளுக்கு ஒரு கப்பு காப்பி மட்டும் எடுத்துட்டு வரேன். கொஞ்சம் அசந்தாப்புல இருக்க மாதிரி இருக்கு, தலை வலிக்கும்ல. எல்லாரும் வந்து நலகு வச்சிருக்காங்க, அந்த பூ வேற தலையிலே இருக்கு. சாயந்திரம் போல தான் எடுத்து போடணுமா பூ, சரியா? அது வரைக்கும் தலையிலே இருக்கட்டும். ம் ஆ சரிங்கம்மா. நானே உங்ககிட்ட கேட்கலாம் தான் நினைச்சேன். கொஞ்சம் தயக்கமா இருந்துச்சா, அதான் அமைதியா இருந்துட்டேன். ஐயோ, உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது இது நம்ம வீடுன்னு சொல்லி. நம்ம வீட்டுல காப்பி கேட்டு குடிக்கிறதுக்கு உனக்கு என்ன? ஆ, அவன் தான் என்ன வேற எல்லாம் நினைக்கான், நீயுமா அப்படி என்ன நினைக்கா?
அத்தை போற போக்குல என்ன ஒரு குத்து குத்திட்டு போறல நீ.
சரி சரி, பிள்ளைங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தீங்க போல. நான் அப்பல வந்து நான் மொத்தத்தையும் கேட்டு விட்டு நான் பேசிக்கிட்டு கிடக்கேன். சரி, கொஞ்ச நேரம் இந்த அப்பல பேசுங்க. நான் போய் ரெண்டு பேருக்குமே காப்பி போட்டு ஏதாச்சும் பிஸ்கெட் எதனா எடுத்துட்டு வரேன். ம்?
ஆ சரிங்க அத்தை. ஆ பால் எதுனா வாங்கிட்டு வரணுமா?
இல்லையா, காலையிலேயே வாங்கி வச்சது 5 லிட்டர் பால் கடைக்கு. அது எல்லாரும் வந்தவங்களுக்குலாம் கொடுத்துட்டு பாதி பால் கடைக்கு. நான் காப்பி எடுத்துட்டு வரேன்.
ம் சரிங்க அத்தை. சரி வேணும்னா கூப்பிடுங்க, வரேன்.
ஆ சரியா.
ஏய் லூசி,
ம் என்ன?
அவங்க கிட்ட கேட்கறதுக்கு தான் உனக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஏன் என்கிட்ட கேட்கறதுக்கும் உனக்கு ஒரு மாதிரி இருக்கும்? சொல்லியிருந்தா அப்பவுமே காஃபி எடுத்துட்டு வந்திருப்பேன்ல, பைத்தியம்.
இல்ல, நான் காஃபி கேட்டிருந்தா காஃபி கேட்க போயிருப்பீங்களா கீழே? அப்ப அத்தை இருந்திருந்தாங்கன்னா என்ன பண்ணிருப்பாங்க, காஃபி நான் போட்டு கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்க அப்படியே கீழே எங்கேயாச்சும் போயிருப்பீங்க வேலை இருக்குன்னு சொல்லி. அதான் நீங்க கொஞ்ச நேரம் என் கூட உட்காந்து பேசணும்னு சொல்லிட்டு தான் அப்படி பண்ணேன்.
இதெல்லாம் தெளிவா பேசு. ஒருவேளை ரகுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
தெரியல என்ன சொல்லுவான்ட்டு. திட்டுவான், புரிஞ்சுப்பான் அதுக்கப்புறமா என்னோட சூழ்நிலை என்னன்னு சொல்லி. அந்த அளவுக்கு கோவப்பட மாட்டான். அதுவும் இல்லாம ரேஷ்மா இருக்கால, ரேஷ்மா கிட்ட பொறுமையா சொன்னா அவ சொல்லிடுவா. அந்த தைரியத்துல தான் இருக்கேன்.
சாண்டி, யார் யாருக்கும் நினைச்சு பயப்படுறியே, கட்டின புருஷன் என்ன நினைச்சு என்னைக்காச்சும் பயந்துருக்க?
அப்பெல்லாம் ஒரு நாள்லாம் இல்லை.
அடி பாவி. யா ஓகே ஓகே, பட் என்னால் தனியாக முடிவெடுக்க முடியாது. ஸோ நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு என்னுடைய டீம் கூட ஒரு கிளாரிட்டியான முடிவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் ரிப்போர்ட்டை தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். 1 or 2 வீக்ஸில் கண்டிப்பாக இதுக்கான ரிசல்ட்டை எங்கள் டீம் மெம்பர்ஸ் கிட்ட இருந்து உங்களுக்கு நான் சஜஷன் பண்ணுவேன். மேபி நீங்கள் ஃபோன் கால் அவாய்ட் பண்ணிவிட்டு நேரடியாக கன்சல்டேஷனுக்கு வந்திருந்தீங்கன்னா என்னால் இன்னும் பெட்டரான ரிசல்ட்டை உங்களுக்கு தந்திருக்க முடியும். என்னோட டீம் மெம்பர்ஸ் ஃபுல்லாகவே வந்து ஆன்லைன் இல்லாமல் ஆஃப்லைனில், ஐ மீன் ஆஃபீஸில் தான் இருக்காங்க. ஐ மீன் ஆஃபீஸ்ன்னு சொல்கிறது நான் ஹாஸ்பிட்டலில் தான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு இதை பற்றி ஃபுல்லாக கிளாரிட்டி வேணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நேரடியாக வந்து ஹாஸ்பிட்டலில் விசிட் பண்ணுங்கள். ஓகே? ம் சரி, okay okay, thank you thank you. Okay, ம் ம் okay, bye bye.
Sir.
ஆ உள்ள வாங்க ரேஷ்மா.
சார், அந்த சண்முகம் பேஷண்ட் டிஐஜி அவங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க நம்மளுக்கு ரெஃபரன்ஸ் பண்ணியிருந்தாங்களே சார், அவங்க உங்களுக்கு கால் பண்ணி கன்சல்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு கால் பண்ணியிருந்தாங்களா சார்?
ம் ஆமாம் ரீனா, ஷிப்பை தான் கன்சல்ட் பண்ணாங்க. நான் நேரடியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டர் சொல்யூஷன் தர முடியும்னு சொல்லியிருக்கேன். பாப்போம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு.
அதுவும் இல்லாமல் இது எல்லாமே வந்து 6 மந்த்ஸ்க்கு முன்னாடி எடுத்த ஃபைல் ரிப்போர்ட். பட் இப்போ அவங்க கண்டிஷன் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நேரடியாக விசிட் பண்ணாலும் இல்லை அவங்க நம்மளை விசிட் பண்ணால் மட்டும்தான் ஒரு கன்சல்டேஷனுக்கு வர முடியும். அதுக்கு முன்னாடி என்னால் மெடிசன் கூட ப்ரிஃபர் பண்ண முடியாது. ஸோ அதனால் அவங்க ஆல்ரெடி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதே கண்டினியூ பண்ண சொல்லியிருக்கேன். பட் ஆனால் அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஃபுல் ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாமே வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாக ஒரு மெடிசன் நம்ம சைட்லேருந்து ப்ரிஃபர் பண்ணுவோம். ஓகே, இந்த விஷயத்த ரேஷ்மா கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. இந்த கேஸோட ஃபைலை வந்து ஜெனிஃபர் ஹேண்டில் பண்ணிக்க சொல்லுங்க. ஓகே?
ஆ okay sir.
ம் சரி, ஓகேம்மா. வேற ஏதாச்சும் ஓபி பேஷண்ட் இருக்காங்களா?
ம் ஆமாம் சார், ஒரு பாட்டி வந்திருக்காங்க, லோ ப்ரெஷர்னு சொல்லி.
ஓகே, ஃபர்தராக ட்ரீட்மெண்ட் கொடுங்க. அவங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்கு அப்படின்ற பட்சத்தில் என்கிட்ட கூட்டிட்டு வாங்க.
இல்லை சார், அவங்க கான்ஷியஸ்லேயே இல்லை. ஸோ நீங்கள் தான் வந்து பார்க்கணும் உங்களை.
ஓகே, நான் வரேன், நீங்கள் போங்க. ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் கொடுத்துக்கிட்டே இருங்க. டியூட்டி டாக்டரை வச்சு அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருங்க ப்ரெஷரை. நான் வந்து கண்டினியூ பண்ணிக்கிறேன் அந்த கேஸ்.
ஆ okay sir.
ஆ Reena.
Sir.
நீங்கள் போகும்போது ஆதியை வர சொல்லிட்டு போங்க.
ம் ஓகே சார்.
ஆதி கேஸ்லயே இருக்கா?
இல்லை சார், சார் பிரேக் எடுத்திருக்காரு இப்போ தான்.
ஆ ஓகே, வர சொல்லுங்க. இவ என்ன ஒரு ஃபோன் கால் கூட பண்ணல? மணி 3 மணிக்கு மேல ஆகுது. 4 மணிக்கு எப்படியும் வீட்டுக்கு வந்துருவேன்னு சொன்னான். வீட்டுக்கு வந்துட்டாலே என்னன்னு தெரியலையே. சரி, ஃபோன் பண்ணி பார்ப்போம். ஹலோ, ஓய் குட்டுச்சி.
ம் குட்டுச்சியா? வந்தேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஷாரை பார்த்து குட்டுச்சின்றீங்க, நான் ஒன்றும் குட்டுச்சிலாம் இல்லை. நீங்கள் தான் பணமா ஹைட்டுக்கு வளர்ந்துருக்கீங்க. ஷென்னை பார்த்து குட்டுச்சின்னு சொல்றத பாரு, ஆளையும் மூஞ்சையும். இன்னொரு வாட்டி குட்டுச்சின்னு சொன்னீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
சரி சரி குட்டுச்சி, எங்க போய்கிட்டு இருக்க? ஆ, மூச்சு வாங்க ஊன் மூச்சு வாங்குது. நடந்து எங்க போய்கிட்டு இருக்கீங்க மேடம்? ம், ஒரு ஃபோன் கால் இல்ல, ஒரு மாமா உன்னை பத்தி நினைச்சிருப்பான்னு சொல்லி கொஞ்சம் கூட அக்கறை இல்ல. நம்ம மட்டும்தான் இவளை பத்தி நினைக்கணும். சிவன் நம்மள கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்டான்.
ஷாரு நானா? நோ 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 நோன்னு கேட்டேன்.
அதுக்கு எதுக்கு சந்திரமுகி மாதிரி போன்லயே என்கிட்ட சண்டைக்கு வர? சரி, மேரேஜ்லாம் முடிஞ்சிட்டா?
ம் அதுதான் 11:30க்கே சொன்னனே. இப்போ 3:30 ஆகுது.
சரி, 11:30 மேரேஜுக்கு நீங்க 12 o'clock தான் போனீங்க. இவ்வளோ நேரம் மேடம் என்ன பண்ணீங்க? கிஃப்ட் கொடுத்துட்டு உடனே வராம?
அவ ஒன்றும் உங்கள மாதிரி ஜஸ்ட் ஃப்ரெண்ட் இல்ல, அவ என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
ஓ, நான் உங்களுக்கு ஜஸ்ட் ஃப்ரெண்டு. ம் சரி சரி சரி. மவளே, வீட்டுக்கு வந்தாகணும்ல, இருக்கு உனக்கு.
சும்மா ஒரு ஃப்ளோல வந்துட்டு.
ம் வரும்டி வரும், இருக்கு உனக்கு. சரி, எங்க போய்கிட்டு இருக்க இப்போ நடந்து?
ஆ அம்மா வீட்டுக்கு தான். அங்க இருக்க திங்ஸ்லாம் எடுத்துட்டு வரணும்னு சொன்னல.
தூங்கு முஞ்சி, நல்லா கொட்டாவி அடிச்சுக்கிட்டு இருக்கா போல.
கொட்டவி வருது, நான் என்ன பண்ணட்டும்?
சரி சரி, அதுக்காண்டி அப்படியே நடந்தா போவ. இதுக்கு தான் சொன்னேன் வண்டி ஏதாச்சும் ஏற்பாடு பண்றேன்னு சொல்லி. மேடம் தான் பெரிய இவளாட்டம், அதெல்லாம் வேண்டாம், நான் போயிருவேன் அப்படின்னு சொன்னான். சரி, இப்ப அங்கிருந்து நடந்து போய்கிட்டு இருக்கா போல. சரி, ஒரு ஆட்டோ பேசி போனா என்ன உனக்கு? ம், உன் புருஷன் என்ன அந்த அளவுக்கு கஞ்சனா?
ஐயோ, என் புருஷனை பத்தி உனக்கு தெரியாதே, சரியான ஃப்ராடு. வாயை திறந்தாலே போய் தான்.
ஏய்.
இல்ல சொல்றேன்.
அதான் அந்த வாய் தானே பேசுது, நேர்ல வரட்டும் இருக்கு.
ரகு, இப்ப பேசுறதெல்லாம் இப்பவுமே மறந்துடணும்.
மறந்துடலாம் மறந்துடலாம். சேண்டி, இப்படி நடந்து போறியே, என் மாமியார் என்னை பத்தி என்னடி நினைப்பாங்க? கட்டின பொண்டாட்டி இப்படி நடக்க வச்சு தனியா அனுப்பியிருக்கான்னு நினைக்க மாட்டாங்க என்ன?
நினைக்கட்டும், எனக்கு என்ன?
உனக்கு என்னவா?
ஆமா, நான் என்ன சொன்னாலும் நீங்க கேட்க வசீறீங்க, அப்புறம் என்ன?
பேசுவடி பேசுவ, இன்னும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ.
சரி, எதுக்கு சும்மா சும்மா எனக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சரி, நானு உனக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முடி பாவி, ஃபோன் பண்ணாலும் குத்தும், பண்ணலைனாலும் குத்தும். என்ன பண்றா ஏது பண்றான்னு தெரியலையேன்னு சொல்லி, சரி பொண்டாட்டி கஷ்டப்பட்டு போயிருக்காளே தனியாளா, நம்ம ஃபோன் பண்ணி அக்கறையா கேட்போம்னு கேட்டா நீ என்ன நான் என்ன எடுத்தெறிஞ்சு பேசுற?
ஹலோ சார், எனக்கு ஒன்றும் போக தெரியாமலாம் இல்லை. இந்த ஊர்ல நான் சின்ன பிள்ளையில இருந்து பிறந்து வளர்ந்துருக்கேன். ஸோ எனக்கு தெரியும், நீங்க ரொம்ப அக்கறைப்பட வேண்டாம் என் மேல.
அப்படியே பேசிக்கிட்டே போய் எங்கேயாச்சும் முட்டிக்காத, பார்த்து நடந்து போ. வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணு. இல்லைன்னா ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு நானே ஃபோன் பண்றேன். ஆதி வந்திருக்கான், அவன்கிட்ட பேசிட்டு வரேன்.
ம் சரி.
சரி பை, பார்த்து போ.
ஆ சரிங்க.
எங்கயா எங்கேயோ கிளம்பி போற மாதிரி இருக்கு, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லைம்மா, ரேஷ்மா பேர்ல தனியாக பணம் போட்டு வச்சிருந்தேன். அவளுக்கு தான் இப்போ கல்யாணம் பண்ற முடிவு எடுத்திருக்கோம்ல, அதான் அந்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து கொஞ்சம் அவளுக்கு நகை மாதிரி பண்ணி போடலான்னு முடிவு பண்ணியிருக்கேம்மா.
அவகிட்ட தான் ஆல்ரெடி நகை தான் வச்சிருக்காளே, அப்புறம் என்ன? ஆமா, எங்க வச்சிருக்கான்? நீங்க அதை பாத்தீங்களோ? அதான் எடுத்துட்டு போயிட்டு எல்லாத்தையும் அவன் தொம்பிக்காரனுக்கு கொடுக்கேன்னு சொல்லிட்டு அந்த அணுக்கு மொங்காம் போட்டுட்டு வந்திருக்காளே, அப்புறம் என்ன? மொத்த சொத்துக்கையும் அப்படியே அமுக்கிட்டு போயிடலாம் நினைக்கா போல அவளே தனியாலா. உன் பொண்டாட்டிய திருத்தவே முடியாதும்ல, திருத்தவே முடியாது. என்ன சொன்னாலும் இல்ல உன் பொண்ணுக்கு நீ நகை வாங்க போயிருந்திருக்கா, இதுல எங்கெல்லாம் அணு வந்தா? அவளா எடுத்துட்டு போயிட்டு நகையெல்லாம் அடமானம் வச்சு அவன் தம்பிக்காரனுக்கு கொடுத்துருக்கான், வீடு எதனா வாங்கு சொந்தமான்னு சொல்லி. இதுலயும் அணுதான் காரணமா? இவளே எங்க இருந்து தான் புடிச்சுக்கிட்டு வந்தேன்னு எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குதுல.
நான் எங்க பிடிச்சேன்? நீ தான் பிடிச்சேன் தலையில கட்டி வச்சுட்டா.
எது?
ஒன்னும் இல்லம்மா, உன்னை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடணும்னு சொன்னேன்.
அதானே பார்த்தேன். ஏதாச்சும் மாறி ஏறி பேசிருக்கணுமே உங்களுக்கு இருக்கப்போ. ஆமா.